ஒவ்வொருவரோட தனி முயற்சியும் விடாமுயற்சியாக இருந்தால் வெற்றிக்கனியை கண்டிப்பாக பறிக்கலாம். தனி முயற்சி அப்படின்னு என்ன அர்த்தம்? உங்களுக்கு பிடிச்சதை பண்ணுறது, தனியாக பண்ணுறது, இண்டிவிஜுவலாக கூட்டமாக சேர்ந்து பண்ணாமல் தனியாக பண்ணுறது. ஒரு கேமரா எடுக்கிறது நீங்களே எடுத்துக்கிறது, யாரையும் அண்டாமல் உங்களோட விஷயத்தை நீங்களே முயற்சி செய்வது தனிப்பயிற்சி, தனி முயற்சி. அது விடாமுயற்சியாக வரும்பொழுது நீங்கள் கண்டிப்பாக வெற்றி பெறுவீங்க, எந்த விஷயமா இருந்தாலும் சரி. அப்படி என்னங்க தனியாக போய் நம்ம பண்ண முடியும்? எல்லாமே கூட்டமாக தான் பண்ண முடியும்னா கூட்ட முயற்சி. அதில் வந்து உனக்கு பெரிய அளவில் வரலாம். ஒரு கிரிக்கெட்டை எடுத்துட்டோம்னா அந்த கிரிக்கெட்டில் பதினோரு பேர் நல்லா விளையாண்டா தான் அது வெற்றி பெற முடியும். அது நீங்கள் அதில் வந்து நல்லா சின்ன வயசுலேருந்து ஒரு பதினோரு வயசில் அகாடமி போய் அங்கே நல்லா கற்றுக்கிட்டு நல்லா ஒரு லெவலில் பிக்காகி ஒரு நேஷ்னல் லெவலில் போகும்போது பதினஞ்சு பதினாறு போயிடும். பத்தொம்பது இருபதுல எடுத்து உள்ளே போடுவாங்க. ஏன்னா அதுக்கு வந்து கஷ்டம் அது. அதே வந்து நீங்கள் ஒரு இண்டிவிஜுவல் கேம் எடுத்துட்டிங்கன்னா எந்த ஈவெண்ட் வச்சாலும் சரி, ஒரு அத்லெட்டுன்னு வச்சுக்கலாம். நம்ம கேம் விளையாடும் போது நீங்கள் தனியாக பயிற்சி செய்வீங்க, யாரும் தேவையில்லை. இப்போ ஃபுட்பால்னால் அது பதினோரு பேர் வந்துடணும், அப்போ தான் ப்ராக்டிஸ் பண்ண முடியும். ஏன்னா அஞ்சு பேர் ஆறு பேர் வச்சு ப்ராக்டிஸ் பண்ணணும். அதே நீங்கள் தனி பயிற்சிங்கும் போது, தனி முயற்சிங்கும் போது ஒரு ஈவெண்ட்டு, தனி ஈவெண்ட்டு, இண்டிவிஜுவல் ஈவெண்ட் எடுத்துட்டிங்கன்னா நீங்கள் வந்து அதை நீங்கள் ஈஸியாக பண்ணிடலாம். அதுதான் தனி பயிற்சி, தனி முயற்சி எல்லாமே இருக்குது. ஒவ்வொரு கண்டென்ட்டுமே படிக்கிறீங்க, படிப்பு மட்டும் பார்க்குறீங்க, கூட அப்பா அம்மாவுக்கு ஒரு சப்போர்ட்டு, ஒரு ஒரு கல்லூரி போகிறீங்க, கல்லூரி போயிட்டு வரீங்க, பஸ்ஸுக்கு டெய்லி நூறுரூவாய் ஆகுது, பஸ்ஸுக்கு டெய்லி நூறுரூவா ஆகுது. நீங்கள் வேலைக்கு பள்ளிக்கூடம் காலேஜ் போனாலுமே அந்த நூறுரூவாய் எப்படி சமாளிக்கலாம்? பக்கத்தில் ஏதோ ஒரு கடையோ ஏதோ ஒரு விஷயமோ அப்பா அம்மாவுக்கு ஏதோ ஒரு சப்போர்ட்டுக்கு நீங்கள் வேலைக்கு போய் அந்த வருமானத்தை அதை மேக்கப் பண்ணிட்டீங்கன்னா அது தனி முயற்சி, தனி பயிற்சி, அது விடாமுயற்சி. அதை நீங்கள் அப்படியே கம்பல்சரி பண்ணிகிட்டே இருக்கும்பொழுது அது இந்த விடாமுயற்சியாக பண்ணும்போது உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் வெற்றி பெறீங்க, உங்கள் அப்பா அம்மாவுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுறீங்க, உங்களுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணிக்கிறீங்க, உங்களோட நீங்கள் ஒரு விடாமுயற்சியாளர் ஆகிறீங்க. மூணு வருஷம் தொடர்ந்து வேலை செஞ்சதுனால பஸ் ஃபேர் கலெக்ட் ஆகிடுது. சில விஷயங்களை ஷேர் பண்ணிக்கிறீங்க. மாதத்துக்கு ஒரு ட்ரெஸ்ஸு தனியாக நீங்களே எடுத்துக்கிறீங்க. மாதம் மாதம் ஏதோ உங்களால் முடிஞ்சதை அப்பாவுக்கோ அம்மாவுக்கோ கொடுக்குறீங்க. அதுபோக உங்களோட பஸ் ஃபேர் செலவை பார்த்துக்கிறீங்க. ஒரு சிலர் சொல்லுவாங்க வண்டியில் வைக்கிறோம் பிரிச்சுக்கிறோம்னு சொல்லிட்டு விடுங்க. ஒரு சிலர் சொல்லுவாங்க நான் வந்துட்டு அப்படி ஒன்றும் பண்ணுறதில்ல, அளவாக தான் பண்ணுறோம், நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படிம்பாங்க. ஒவ்வொருத்தையும் ஒவ்வொரு மாதிரி. ஏன்னா வந்து நீங்கள் அதில் தனி முயற்சி தனி பயிற்சி கண்டிப்பாக அதில் முக்கியம். உங்களை நீங்கள் பார்த்துக்கிறது தனி பயிற்சி தனி முயற்சி. அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸ்ட்ரா டேலண்ட் இருக்குது. ஒரு எக்ஸ்ட்ரா டேலண்ட்டு, ஏதோ ஒரு டேலண்ட்டு, ஒரு ஆட்டங்கிறத விட ஒரு கண்டுபிடிப்பு, அதில் வந்து நீங்கள் தனியாக முயற்சி செய்யணும். தனியாக முயற்சி, அது ஒரு யூடியூப் பார்த்தாலும் சரி, யாராச்சும் சொல்லிக் கொடுக்குறத பார்த்தாலும் சரி, அதை தொடர்ந்து முயற்சி, யாருமே உங்களுக்கு சப்போர்ட் பண்ணாமல் தொடர்ந்து முயற்சி செய்யும் பொழுது தனி முயற்சி, அது தனி பயிற்சியாகுது. அப்புறம் அது விடாமுயற்சியை நீங்கள் செய்ய செய்ய மூணு வயசுலேயே ஏதோ ஒன்று நீங்கள் கண்டுபிடிப்பாகவும் கூட ஆக்கலாம். இது வரல அப்படின்ட்டு விட்டுறக்கூடாது. உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கணும், அதில் வந்து விருப்பம் இருக்கணும். அதை நீ நல்லா மூளை செலுத்த செலுத்த விடாமுயற்சியாகும், அது ஒரு தனி பெரும் வெற்றியாகும். அது யாரும் பண்ணுறதில்ல. பசங்க, கல்லூரி பசங்க, ஸ்கூல் பசங்களும் கவனிச்சிங்கன்னா பண்ணலாம், வெற்றி பெறலாம். அப்புறம் எக்ஸ்ட்ரா டேலண்ட்டு நிறைய பேர்த்துக்கு நிறைய விஷயம் இருக்குது. ஒரு ஸ் மார்க்கெட்டிங்கில் மேல் லெவலில் போகலான்னு நினைப்பாங்க, நாலு விஷயத்தை கற்றுக்கோன்னு நினைப்பாங்க, உலகம் தெரிஞ்சுக்கோன்னு நினைப்பாங்க. அதில் தனித்தனியான விஷயம். நீ உலகம் தெரிஞ்சுக்கோணும், ஊர் தெரிஞ்சுக்கோன்னா, வியாபாரம் தெரியணுன்னா நீ ஒரு ஆறு வாட்டர் பாட்டில் வாங்கி அந்த ஆறு வாட்டர் பாட்டில் உன்னோட நண்பனுக்கு விற்கணும். அது தனி முயற்சி, தனி பயிற்சி. ஒரு நாளைக்கு ஆறு வாட்டர் பாட்டில் விற்றீங்கன்னா அப்பா கிட்ட ஒரு அறுபதாயிரமோ ஐம்பதாயிரமோ வாங்கி பிஸ்னஸ் போடலாம். இது ஒரு பிஸ்னஸ்ஸு. அதுக்கு பேசிக்கு உன்னோட தனி முயற்சி, தனி பயிற்சி, விடாமுயற்சி. டெய்லி ஒரு ஆறு வாட்டர் பாட்டில் நீ கம்பல்சரி ஒரு மாதத்துக்கு நீ விற்றீங்கன்னா நீ சேல்ஸுக்கு தகுதியானவன், நீ மார்க்கெட்டிங் செய்யறதுக்கு தகுதியானவன், நீ பிஸ்னஸுக்கு தகுதியானவன். ஒரு ஐம்பதாயிரரூவா போடுற அளவுக்கு உனக்கு உண்டான ஒரு மைண்டு கான்செப்ட்டு போட்டு அதை உன்னால் விற்க முடியும். ஆனால் டெய்லி ஆறு வாட்டர் பாட்டில் விற்கணும். டெய்லி நூற்றம்பது ரூபாய்க்கு பொருள், ஏதோ ஒரு பொருள், வாட்டர் பாட்டில், பிளாஸ்டிக் பொருள் ஒரு நூற்றம்பது ரூபாய்க்கு வாங்கி வாங்கி நீ கஸ்டமருக்கு சேல்ஸ் பண்ணாலும் சரி, உன்னோடய ஃப்ரெண்ட்ஸுக்கு சேல்ஸ் பண்ணாலும் சரி, உனக்கு உண்டான முயற்சி, தனி முயற்சி, தனி பயிற்சி, விடாமுயற்சி அதுலேயே வந்துடு. அதுலேயே நீ நிறைய கற்றுக்கலாம், நிறைய சொல்லிக் கொடுக்கலாம், நிறைய தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி ஒரு வியாபாரம் பண்ணுறது, ஒரு பொறுமை காக்கிறது. ஒரு கடையில் போய் வேலை செஞ்சு பாரு, பொறுமை அவ்வளோ இருக்குது. கஸ்டமர் ஆயிரம் பேசுவேன், அனுசரித்து தான் போவோம். வேணும்னு சொல்லுவேன், வேணாம்னு சொல்லுவேன், ஆர்டர் பண்ணிவிட்டு வேண்டாம்பேன், அதையும் இதையும் முறைப்பேன், அப்படி முறைப்பேன், இப்படி முறைப்பேன். அவங்க கூட நீ வாய் பேசக்கூடாது. அது ஓனர் கற்றுக் கொடுப்பாங்க. பொறுமை, நிதானம், அனுபவம் எல்லாம் இதில் கற்றுக்கலாம். ஏன்னா நம்ம அவங்கூட சண்டை பிடிச்சோம்னு வச்சுக்கோங்க, கஸ்டமர் என்னடா ஹோட்டலுக்காரன் சண்டை பிடிக்கிறான்ட்டு போயிடுவாங்க. அதனால கஸ் ஓனரே வந்து சொல்லிக் கொடுப்பாங்க. அதுலேருந்து நீ பொறுமையை கற்றுக்கலாம். ஒரு பிஸ்னஸ் மேனாக ஆகிறதுக்கு உண்டான விஷயம். தனியாக போகிற, தனியாக தெரிஞ்சுக்கிற, தனியாக பயிற்சி பெறுற. இது போக எக்ஸ்ட்ரா டேலண்ட்டு, நீ ஒரு டான்ஸராக இருக்கலாம். இந்த ஆசையாக இருந்துச்சுன்னா தினந்தோறும் தனி பயிற்சியில் டெய்லி ஆடு.
ஜெயித்தாலும் சரி தோத்தாலும் சரி, அதெல்லாம் பார்க்காத. காம்படிஷனுங்கிற பேருக்கு போகாத. ஃபஸ்ட்டு ஆடு, தொடர்ந்து ஆட ஆட தன்னைத்தானாக ஸ்டெப் வரும். பாட தெரிஞ்சால் பாடு, தொடர்ந்து பாட பாட தன்னை ஸ்டானாக ஸ்டெப் வரும். அவங்க வாய்ஸில் பாடணும்னு ஒருபோதும் நினைக்காத. உன்னோட வாய்ஸில் நீ கரெக்டாக தெளிவாக பாடுறியா, பயிற்சி செய்து பாடுறியான்னு பாரு. தொடர்ந்து பயிற்சி செய். ஒரு ஓட்டம் வருதா, தொடர்ந்து பயிற்சி செய், தனியாக ஓடு. அதான் சொன்னேன், தனியாக ஓடு, தனியாக பயிற்சி செய், உனக்கு கண்டிப்பாக வரும். தனி பயிற்சி, தனி முயற்சி, விடாமுயற்சி செய்தீங்கன்னா வாழ்க்கையில் மிகப்பெரிய இடத்துல போகலாம். எந்த கண்டுபிடிப்பாக இருந்தாலும் சரி, எதாக இருந்தாலும் சரி, இண்டிவிஜுவலாக பண்ணுங்கள். படிப்பாக இருந்தாலும் அதில் அம்மா அப்பாவுக்கு சப்போர்ட்டாக இருக்கும், உங்களுக்கும் பிரச்சனை இல்லாமல் இருக்குது. பல்வேறு விதத்தில் ஆகிட்டே இருக்கலாம். சரிங்களா? குரூப்பாக சேர்ந்து சேர்ந்து பசங்களோட சேர்ந்து சேர்ந்து அவன் முயற்சி செய்கிறான், பார்ட்னர் போட்டு இந்த பிஸ்னஸ் பண்ணலாம், இந்த பார்ட்னர் போட்டு அந்த பிஸ்னஸ் பண்ணலாம், அந்த பார்ட்னர் போட்டு இந்த பிஸ்னஸ் பண்ணலாங்கிற மைண்டு கான்செப்ட் நீங்கள் வச்சிங்கன்னா நீங்கள் தனி பயிற்சியில், தனி முயற்சியில், விடாமுயற்சியாக ஆக முடியாது. ஒருத்தனை டிபெண்ட் பண்ணியே இருக்கணும். அவன் என்ன பண்ணுறான், ஏது பண்ணுறான், எதுக்கு பண்ணுறான், நீ ஒன்று சொன்னால் அவன் கேட்க மாட்டான். நீ ஒரு ஐடியா கொடுத்தீன்னு கேட்க மாட்டான். இங்கே டிஸ்பிளே வச்சு ஆஃபர் போடலாம் அப்படின்னா கேட்க மாட்டான். ஒரு கடைன்னு இருந்தால் வருவாங்கம்பான் அவன். அவனோட ஃப்ரெண்டு சொன்னதை அவன் கேட்பான், உன்னோட ஃப்ரெண்டு சொன்னதை நீ கேட்ப. ரெண்டு பேர்த்தோட ஃப்ரெண்டு அதை வந்து ரெண்டு பேர் பிஸ்னஸுங்க நாலு பேர் ஆயிரு. உள்ளே என்ட்ராகி நீ அந்த பிஸ்னஸ் கெட்டு போயிடும். இறங்கி நீயே பாடுபடு, நீயே கஷ்டப்படு, நீயே இறங்கு. கவனம் பண்ணிட்டு ஃபஸ்ட்டு சொன்னேங்களே, ஒரு நூற்றம்பது ரூபா இரநூறுவா பொருள் ஏதோ ஒன்று வாங்கி வீங்க. ஒரு வருஷத்துக்கு உண்டானது அப்பாட்ட வாங்கினாலும் சரி, இல்லைன்னா பேங்க்கில் நீங்கள் டெய்லி போட போட அந்த காசை நூறை போட்டாலும் சரி, ஐம்பதை போட்டாலும் சரி, டெய்லி போட போட மாதம் வந்து உங்கள் ட்ரான்ஸ்ஃபர் ட்ரான்ஸ்ஃபர் ஆகும்லங்க, மணி ட்ரான்ஸ்ஃபர் கிட்டத்தட்ட மூணாயிரரூவா மணி ட்ரான்ஸ்ஃபர் ஆகும்போது ஒரு லோன் கேட்டிங்கன்னா கொடுக்கறக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த லோனை வாங்கி நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள் ஒரு பிஸ்னஸை. சரிங்களா? இப்படித்தான் தனி பயிற்சி, தனி முயற்சி, விடாமுயற்சி உன்னை வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் வெற்றி அடைகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நான் சொன்னது பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். நன்றி.